GST குறைப்பு இன்று முதல் அமலுக்கு வந்துள்ள நிலையில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பாஜக சார்பில் இனிப்புகள் வழங்கி பட்டாசுகள் வெடித்து பாஜகவினர் கொண்டாடினர். மத்திய அரசு பல்வேறு பொருட்கள் மீது ஜிஎஸ்டி வரியை குறைத்துள்ள நிலையில் மக்கள் பெரும் பயனடைவார்கள் என பிரதமர் மோடி தெரிவித்து, இன்று முதல் ஜிஎஸ்டி குறைப்பு அமலுக்கு வந்துள்ள நிலையில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பாஜக துணைத் தலைவர் பாலாஜி தலைமையில் 30க்கும் மேற்பட்டோர் திருவள்ளூர் மார்க்கெட் பகுதியில் ஜிஎஸ்டி குறைப்பு அமலுக்கு வந்ததை கொண்டாடும் விதமாக பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி கோஷங்கள் எழுப்பியும் கொண்டாடி வருகின்றனர். இதில் அப்பகுதி வியாபாரிகளுக்கு, வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்களுக்கு பாஜகவினர் இனிப்புகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.